Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம மாம்பழ சம்சோரி ரெசிபி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் இந்த மாம்பழ சம்சோரி பண்ணுறதுக்கு ஒரு நாலு மாம்பழம் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதோட தோலை நீக்கி எடுத்துக்கலாம். இந்த மாம்பழத்தோட தோலை தூர போட வேண்டாம். இதை வச்சு தான் நம்ம சம்சோரி பண்ண போகிறோம். ஸோ அந்த மாம்பழ தோலை வளர்த்தி தனியாக ஒரு பவுலில் வச்சுக்கலாம். மாம்பழத்தை தனியாக ஒரு பவுலில் வச்சுக்கலாம். இந்த மாம்பழத்தோலில் பார்த்திங்கன்னா நிறைய சாறு இருக்கும். ஸோ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி நிறைய சேர்க்க வேண்டாம். ஒரு கால் கப்பு போல் தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாக ஜூஸ் அவ்வளோத்தையும் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பிழிஞ்சு அந்த மாம்பழச்சாறு அவ்வளோத்தையும் இந்த மாம்பழத்துக்கு மேலே ஊற்றிக்கலாம். கூட கொஞ்சமாக சுகர், அதாவது ஜீனி ஆட் பண்ணி இதை லைட்டாக வேக விடணும். ஃப்ரெண்ட்ஸ், மாம்பழம் சேர்த்து பண்ணக்கூடிய இந்த சம்சோரி கொஞ்சம் இனிப்பாக தான் இருக்கும். உங்களுக்கு ஸ்வீட்டு கம்மியாக வேணும்னா கொஞ்சமாக ஸ்வீட் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஸ்வீட்டை கூட அவாய்ட் பண்ணி பண்ணலாம். இந்த மாம்பழத்தை கேஸ் ஸ்டவ்வில் வச்சு இப்போ வேக விடணும். இது வேகிற நேரத்தில் நம்ம இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக துருவின வெள்ளை தேங்காய், காரத்துக்கு ரெண்டு மிளகா வத்தல், அப்புறம் ரெண்டு மூணு பல் பூண்டு, கூடவே கொஞ்சமாக சீரகம், அப்புறம் ஒரு ஸ்பூன் போல் பச்சரிசி. இது ஆப்ஷனல் தான். ஆனால் இந்த பச்சரிசி சேர்த்து நம்ம அரைச்சி பண்ணும்போது இந்த சம்சோரி கொஞ்சம் கெட்டியாக, அதாவது கிரேவி திக்காக கிடைக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள், கடைசியாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காவும் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம நார்மலாக புளிசேரி அல்லது மோர் குழம்பு பண்ணுறதுக்கு பச்சை மிளகா வச்சு அரைச்சி பண்ணுவோம். பட் இந்த சம்சோரிக்கு மிளகா வத்தல் தான் யூஸ் பண்ணி பண்ணணும். அப்போ தான் இந்த சம்சோரி டேஸ்ட் நல்லாயிருக்கும். மாம்பழம் ஒரு சைடில் வெந்ததும் லைட்டாக திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். கரண்டியை போடும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போட்டு யூஸ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இல்லைன்னா மாம்பழம் பீசஸ் நமக்கு உடஞ்சி போக சான்ஸ் இருக்குது. இதே மாதிரி முழு மாம்பழமாக இருந்தால் தான் நமக்கு பார்க்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ மாம்பழம் நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்ச தேங்காய் விழுது எடுத்து கூட சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மிக்சி ஜார் அலசி தண்ணியும் சேர்த்துக்கலாம். தண்ணி ஜாஸ்தியாக சேர்த்துடக்கூடாது. கூடவே இந்த சம்சோரிக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாம்பழம் உடையாமல் லைட்டாக திருப்பி விட்டுக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா இந்த சம்சோரியை லைட்டாக கொதிக்க விட்டுக்கலாம். அதுக்கு நிறைய நேரம் தர தரன்னு கொதிக்கக்கூடாது. லைட்டாக மேலே பபுள்ஸ் வந்தால் போதும். இந்த ஸ்டேஜில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு கெட்டி தயிர், அதாவது புளியாத தயிர் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்சோரிக்கு கண்டிப்பாக புளிக்காத தயிர் தான் சேர்க்கணும். புளிச்ச தயிர் நம்ம சேர்த்துட்டோன்னா டேஸ்ட்டு சுத்தமாக மாறிடும். நம்ம நார்மலாக மோர் குழம்பு புளிசேரி பண்ணுறதுக்கு நிறைய தயிர் சேர்த்து பண்ணுவோம். ஆனால் இந்த சம்சோரிக்கு ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் தயிர் இருந்தாலே போதும், ஜாஸ்தியாக சேர்க்க வேண்டாம். தயிர் சேர்த்ததுக்கப்புறமா நிறைய நேரம் கொதிக்க விட வேண்டாம். லைட்டாக கிளறி விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம்.
கடைசியாக ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துடலாம். தடுக்கா பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சுடர்னு கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சம் சீரகம் சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக மிளகா வத்தல், அதாவது ஒரே ஒரு மிளகா வத்தலை கிள்ளி சேர்த்துக்கலாம். கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து இந்த தாளிப்பை அப்படியே அந்த சம்சோரியில் கொட்டிடலாம். அவ்வளோதான், மாம்பழ சம்சோரி சூப்பராக ரெடி ஆகிட்டு. சுட சுட ஒயிட் ரைஸ் கூட ட்ரை பண்ண வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இனிப்பு ரொம்ப பிடிக்கும்னா கண்டிப்பாக இந்த மாம்பழ சம்சோரி பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எஸ்ஆர்வி கலக்கல்ஸை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.